Rama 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 Janaki Kantha ஸ்மரணம் Rama Rama.
Jaya Jaya Rama Rama.
Marudhanallur Sadhguru Swamigal மடத்தில் நாளையிலேருந்து தனுர்மாச உற்சவம் ஆரம்பமாகுது. அதில் வந்து விடிகாமல் 4 மணிக்கு கோபூஜை, முடியாதி கீர்த்தனைகள் பாடி, சாலிகிராம அபிஷேகம் பண்ணி, பாதுகாபிஷேகம் பண்ணி, அதுக்கப்புறம் அஷ்டபதி பஜனை, ஒரு நாளைக்கு ஒரு பாகவத கோஷ்டி வந்து பஜனை பண்ண போகிறார்.
பாலம் சுகுன்றாகிதம்
அஷ்டபதி ஒரு நாளைக்கு ஒரு அஷ்டபதி, கோடையமங்கலம், குருகீர்த்தனம், அஷ்டபதி, பஞ்சபதி பாடி நைவேத்தியம், குஞ்சுவர்த்தி பண்ணி 23 நாள் 24ஆம் தேதி ராதா கல்யாண மகோத்சவம் நடைபெற போகுது.
யஸ்ய வாணி ஸ்ரீ ரகுநாத யஸ்ய
24வது அஷ்டபதி பாடுற அன்னைக்கு மடத்து சம்பிரதாயப்படி. அதனால் எல்லாரும் வந்து பாகவதா எல்லாரும் வந்து இதில் கலந்துக்கணும். பாகவதோத்தமர்களோட அனுகிரகத்தையும் சுவாமியோட கிருப்பையும் எல்லா பக்த ஜனங்களும் வந்து கலந்துட்டு பகவானோட கிருப்பையை அடையிற மாதிரி கேட்டுக்கிறோம்.
ஜனவரி 9.
ஜனவரி 9ஆம் தேதி ராதா கல்யாணம்.
ராமசுதயாப்யாசகிருதிதாரய
Rama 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 Rama.
Rama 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 Rama.
அசகிருதிதாரய சேதசி அம்புஜலோச்சனோ யதுபதிஹ கேலதீயலம் ராதயா தம் வை வெங்கடராமதேசிகவரம் சர்வாத்மனாகம் பஜே. சர்வாத்மனாகம் சர்வாத்மனாகம் பஜே வெங்கடராமதேசிகவரம் சர்வாத்மனாகம் பஜே சர்வாத்மனாகம் பஜே.